உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி கடந்த ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி திருநெல்வேலி நீதிமன்றம் அருகே உள்ள வைர மாளிகை தனியார் உணவு விடுதி முன்பாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட தம்பி தீபக் பாண்டியன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே சிறப்பாக நடைபெற்றது. அந்த வகையில் கோவை கள்ளிமடை பகுதியில் அங்குள்ள இளைஞர்களால் தீபக் பாண்டியனின் முதலாம் ஆண்டு நினைவு தினமானது அனுசரிக்கப்பட்டது. அங்கு ஏராளமான இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி தீபக் பாண்டியனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கி முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை சிறப்பாக கொண்டாடினார்கள். நன்றி.
ஏய் சத்தம் போடாதீங்க. ஏய் அமைதியா இருங்க.
முன்னாடி வாங்க எல்லாரும். லேடிஸ் செருப்பு போட்டு கழட்டி
முன்னாடி வந்து
எல்லாரும்.
அவங்களோட வாங்க. ஏய் இங்க வாங்க.
ஆனா எழுபது இருக்குங்க. எழுபது நோட்டு இருக்குங்க.
இது மரவண்டு கொடுவாளா முருகனுக்கு முருகா.
அவங்க கடையில போய் அவங்க கடையில போய் ஒரு இருபது பெண் வாங்கி
அங்க வச்சா
கூப்பிடுறேன். நான் கூப்பிடுறேன். ஏய் சின்ன குழந்தைகளை கொஞ்சம் முன்னாடி வர சொல்லி.
இந்த வாடா.
இப்படி வந்துட்டீங்கன்னா அப்படியே வச்சுட்டு இப்படி திரும்பி இப்படி வந்து.
அந்த போட்டோ நம்மளுக்கு.